நடிகை Samyuktha சண்முகநாதன் தமிழில் குறிப்பிடத்தக்க நடிகைகளில் ஒருவராக இருக்கிறார். அவர் முதலில் செய்திருந்த திருமணத்திலிருந்து வெளியே வந்த சூழலில் தற்போது முன்னாள் கிரிக்கெட் வீரர் அனிருதா ஸ்ரீகாந்தை காதலித்து வந்தார். அனிருதாவும் ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்து ஆனவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் இரண்டு பேருக்கும் இன்று இரண்டாவது திருமணம் நடந்து முடிந்திருக்கிறது. கோயம்புத்தூரை பூர்வீகமாக கொண்டவர் Samyuktha. இவரது பெற்றோர் கேரளாவைச் சேர்ந்தவர்கள். பள்ளி மற்றும் கல்லூரி படிப்புகளை கோவையிலேயே முடித்த அவர் அடிப்படையில் ஒரு பொறியாளர் என்பது குறிப்பிடத்தக்கது. சிறு வயதிலிருந்தே மாடலிங்கில் ஆர்வமாக இருந்த சம்யுக்தாவுக்கு மாடலிங் துறைக்கான கதவுகள் திறந்தன. அதனை பயன்படுத்தி கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்தார். மாடலிங்கில் ஜொலித்தால் சினிமாவிலும் நுழையலாம் என்கிற விதிக்கேற்ப இவருக்கு கோலிவுட் கதவுகளும் திறந்தன. அதன்படி காஃபி வித் காதல், காரி, குருமூர்த்தி, வாரிசு, மெட்ராஸ் மாஃபியா கம்பெனி உள்ளிட்ட படங்களில் நடித்திருந்தார். தொடர்ந்து சினிமாவில் நடித்து வந்தாலும் இதுவரை அவர் எதிர்பார்த்த வெற்றி பெரிய அளவில் கிடைக்கவில்லை. இது ஒரு பக்கம் இருக்க பிக்பாஸ் நிகழ்ச்சியிலும் கலந்து கொண்டு அவர் தமிழக அளவில் பிரபலமானார். இதற்கிடையே அவருக்கு அவரது பெற்றோர் கார்த்திக் சங்கர் என்பவரை முதலில் திருமணம் செய்து வைத்தார்கள். கார்த்திக் ஒரு தொழிலதிபர். இரண்டு பேருக்கும் இடையேயான திருமண வாழ்க்கை சுமூகமாக போய்கொண்ட சூழலில் இருவருக்கும் இடையில் திடீரென பிரச்சனை ஏற்பட்டது. இதன் காரணமாக கார்த்திக் Samyuktha திருமண வாழ்க்கை பாதியில் முடிவடைந்தது. கார்த்திக்குடனான திருமண வாழ்க்கையிலிருந்து வெளியே வந்த பிறகு தொடர்ந்து சிங்கிளாக இருந்து வந்தார் அவர். நடிப்பிலும் தனது மகனின் வளர்ப்பிலும் மட்டுமே கவனம் செலுத்தி வந்தார். சூழல் இப்படி இருக்க இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் கிரிக்கெட் வீரர் ஸ்ரீகாந்தின் மகனும் முன்னாள் கிரிக்கெட் வீரருமான அனிருதா ஸ்ரீகாந்துடன் காதல் ஏற்பட்டது. அனிருதாவும் ஏற்கனவே திருமணமாகி சில காரணங்களால் அந்த வாழ்க்கையிலிருந்து வெளியே வந்துவிட்டார். இரண்டு பேரின் காதலையும் அறிந்து கொண்ட பெற்றோர்கள் உடனடியாக இவர்களுக்கு திருமணம் நடத்தி வைக்க முடிவு செய்தார்கள். அதன்படி அனிருதாவுக்கும் சம்யுக்தாவுக்கும் இன்று சென்னையில் வைத்து சிம்பிளாக திருமணம் நடந்து முடிந்தது. இத்திருமணத்துக்கு இரு தரப்பினரின் நெருங்கிய உறவினர்களும் நண்பர்களும் மட்டுமே அழைக்கப்பட்டிருந்தார்கள். இத்திருமணத்தில் சம்யுக்தாவின் மகன் ராயனும் கலந்து கொண்டார். திருமணம் நடந்த புகைப்படங்களை பார்த்த ரசிகர்கள் மணமக்களுக்கு வாழ்த்து தெரிவித்து வருகிறார்கள்.